தவம் தவமே சிவம். சொக்க வைக்கும் சொக்கநாத திருவடிகள் போற்றி போற்றி. உள்ளூரில் தெரிந்து வெளியூரில் தெரியாத ஆலயங்களை நோக்கி பயணப்பட்டு வரும் இன்றைய நாளில் ஆலவாயர் பணி மன்றத்தின் 9வது ஆலய பயணமாக ஆலயமாக இன்று முக்தீஸ்வரர் என்ற
மீனாட்சி சொக்கநாதர்.
மீனாட்சி சொக்கநாதருடைய ஆலயத்தில் அடியார்களோடு அடியேன்.
தீப்பெட்டி தீப்பெட்டியா.
இந்த ஊர் எங்கே இருக்குது? கள்ளிக்கோட்டை மற்றும் உரப்புளி அருகே அமையப்பட்டுள்ள முத்துவர்ணாபுரத்தில் அமையப்பட்டுள்ள இயற்கை சூழ வயல்வெளிகள் சூழ அற்புதமான ஒரு திருக்காட்சி கொடுக்கும் அற்புதமான ஒரு
முத்துவர்ணாபுரத்தில்.
தீப்பெட்டி தீப்பெட்டி அடியார்கள் யார் தீப்பெட்டி?
திருத்தலம். ஏற்கனவே இங்கே அபிஷேகம் பண்ணியிருக்கோம். அடியாருடைய திருப்பார்வைக்கு வாருங்கள் பார்ப்போம். திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். தலயாத்திரையாக இன்று நாம் வந்துள்ள ஒரு அற்புதமான ஒரு திருத்தலம் ஆலவாய் அருட்பணி மன்றத்தின் 143வது ஆலய பயணங்களாக இன்றைய பொழுது ஒவ்வொரு ஆலயங்களாக வந்து கொண்டிருக்கும். ராமநாதபுரம் சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள அறியப்படாத தொன்மையான பழமையான சிவாலயங்களை நோக்கி தேடி தேடி அடியார்களுக்கு வெளிப்படுத்துவதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறோம். ஏனென்றால் இந்த 14 கோவில் ஆலயங்களில் ஒவ்வொரு ஆலயமுமே ஒரு பிரச்சனை தீர்க்கக்கூடிய ஆலயம், ஒவ்வொரு நன்மை தரக்கூடிய ஆலயம், இந்த மாதிரி ஒவ்வொரு ஆலயமும் இருக்குது. இதில் நாம் 9வது ஆலயமாக இன்று நாம் வந்துள்ள ஒரு ஆலயம் முத்தீஸ்வரர், அருள்மிகு முத்தீஸ்வரர், அருள்மிகு அங்கயற்கண்ணி உடனே சொக்கநாத பெருமானுடைய ஆலயம். இது நிறைவு பெற்ற யமனேஸ்வரத்திலிருந்து சுமார் 10 கிலோமீட்டர் தொலைவில் யமனேஸ்வரத்திலிருந்து பரமக்குடி வழியாக ராமநாதபுரம் செல்லும் சாலையில் பிரதான வீதியில் அமையப்பட்டுள்ள ஒரு அற்புதமான ஒரு திருத்தலம். மிகவும் தொன்மையான ஆலயம். இந்த ஆலயத்தை நீங்கள் நேரில் பார்த்தாவே ரொம்ப ஆச்சரியம் அடைவீங்க. பாண்டிய மகாலத்தோடைய ஆலயமாக இருக்கக்கூடும். இம்மாதிரி ஆலயங்களை வந்து பார்த்து கட்டாயம் அந்த மாதிரி ஆலயங்களை நீங்கள் வந்து உங்களுக்கு வேண்டுவன அனைத்தும் கிடைக்கும். எத்தனையோ சித்தர்களும் ஞானிகளும் யோகிகளும் ரிஷிகளும் மகான்களும் அருளாளருமே இந்த மாதிரி ஆலயங்களை கண்டு வழிபட்டு பலவிதமான பற்பல நலன்களை பெற்றிருக்காங்க. அந்த நலன்களை நீங்களும் பெற வேண்டி இந்த ஆலயத்தை அழைத்து செல்கிறோம். வாருங்கள் வாருங்கள் என்று அழைக்கிறோம். கள்ளிக்கோட்டை உரப்புளி அருகே அமையப்பட்டுள்ள நடுநாயகமாக வயல்வெளியில் நடுநாயகமாக வீற்றிருந்த அருள்பாலிக்கும் அருள்மிகு முத்தீஸ்வரர் என்ற அங்கயற்கண்ணி உடனுறை சொக்கநாத பெருமானுடைய ஆலயம். வாருங்கள் வாருங்கள் என்று அழைக்கிறோம். சிவாய நமக. திருச்சிற்றம்பலம். இதோ வாருங்கள்.
உறுதி
இந்த அடியார்கள் அப்படியே எடுத்து எடுங்களேன்.
அடியார்கள் எடுத்துட்டு அப்படியே எடுங்க. உள்ளே வந்து அப்பதான் எடுத்துக்கலாம். மக்களை
சிவ சிவா. அப்படியே வண்டிகளை கூட திருப்பி நிப்பாட்டலாமே. இல்லை, ஆளுகளை ஏற்றிக்கிட்டு திருப்புறதை விட திருப்பி நிப்பாட்டி. என்னய்யா?
சார் வணக்கம் சாமி. சாமி கரெக்டாக 11:35லேருந்து 45க்குள்ளே இங்கே வந்துடுவோம் சாமி. 1:35. அந்த இதில் கள்ளிக்கோட்டையில் சாமி கும்பிட்டாங்க. எமனேஸ்வரம் முடிச்சுட்டு கள்ளிக்கோட்டையில் சாமி கும்பிட்டு அந்த வந்துடுவோம். ஆ சரி சார்.
ஹர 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 சிவ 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 ஹர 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 சிவ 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 ஹர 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 சிவ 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 ஹர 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 சிவ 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 ஹர ஹர.
அங்கேருந்து வீடியோ எடுத்துட்டு வாடா, கொஞ்சம் பின்னாடி இருந்து வீடியோ எடுத்துட்டு வாடா. அப்படியே அங்கேருந்து போய் நில்லு. அங்கே போய் திரும்பி நில்லு. ஐயா கொஞ்சம் விலகிங்க.
கொஞ்சம் வழி வழி வழி.
ஹர ஹர.
ஐயா எல்லாரும் வரவேணாம், உள்ள போயிட்டு வந்துடுறோம்.
ஹர ஹர சிவ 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 ஹர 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 சிவ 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 சிவ.
அம்மா, எல்லாரும் வராதீங்கம்மா.
சிவ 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 ஹர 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 ஹர. ஐயா, முத்தீஸ்வர பெருமானே திருவடிகள்.
ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை.
சிவா திருச்சிற்றம்பலம். ஐயா, வரீங்களா?
இருக்கட்டும்யா, இருக்கட்டும் ஐயா. ஐயா அதுதான் சொன்னேன் ஐயா. ரொம்ப புரிஞ்சுக்க மாட்டேங்கய்யா. அதானே.